தமிழ்நாடு கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டியில் தங்கம் வென்ற அரசு பள்ளி மாணவர் தேசிய அளவிலான போட்டியில் பங்கு பெற தகுதி பெற்றும் பொருளாதார சூழ்நிலையால் கலந்து கொள்ள முடியவில்லை என வேதனை. சென்னை கொட்டிவாக்கத்தில் சி டூ கராத்தே பயிற்சி மையத்தில் பெரும்பாலான அரசு பள்ளி மாணவர்களுக்கு கராத்தே பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது. இந்த மையத்தை சேர்ந்த கோதனா மணிகண்டன் மற்றும் ஜஸ்வந்த் சந்துகலா ஆகிய இரு மாணவர்கள் தமிழ்நாடு கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டியில் கலந்து கொண்டு தங்கம் பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளனர். இந்த நிலையில் மாநில அளவிலான போட்டியில் வெற்றி பெற்ற இரண்டு மாணவர்கள் தேசிய அளவிலான போட்டியில் கலந்து கொள்ள முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. அரசு அல்லது தன்னார்வலர்கள் உதவி செய்தால் தேசிய அளவிலான கராத்தே போட்டியில் கலந்து கொண்டு நிச்சயம் வெற்றி பெற்று முடியும் என நம்பிக்கை தெரிவித்தனர். அரசு பள்ளி மாணவர்கள் இதுபோன்று விளையாட்டுகளில் சாதனை படைக்க விரும்பும் மாணவர்களுக்கு தமிழக விளையாட்டுத்துறையும் உதவ முன்வர வேண்டும் எனவும் பயிற்சியாளர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஆஹ் அனைவருக்கும் வணக்கம். என் பேர் புகழ்வேந்தன். தமிழ்நாடு நேஷனல் கோச்சாக இருக்கிறேன். நான் தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் கராத்தே அசோசியேஷன்லேயும் மெயின் கோச்சாகவும் இருக்கிறேன் இப்போதைக்கு. ஸோ சாம்பியன் கிராஸ் இன்ஸ்டியூட்டோட ஃபவுண்டர் நான் தான். ஸோ இங்கே ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது ஸ்டூடெண்ட்டை நான் வந்து தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸுக்குனே ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கேன். அதுலேயே மெயினாக வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்க பசங்க பொண்ணுங்க எல்லாருமே நான் ட்ரெயின் பண்ணி எல்லாருமே நான் வருஷத்துக்கு ரெண்டு கோல்டாவது கம்பல்சரி நான் அடிச்சுட்டு தான் இருக்கேன். இந்த வருஷமும் அடிச்சுட்டு தான் இருக்கேன். இந்த வருஷம் மூணு கோல்டு அடிச்சிருக்கேன். ஸோ அடிச்சுட்டு பசங்களை தமிழ்நாடு டீம்லேருந்து நான் நேஷனல் வரைக்கும் எடுத்துகிட்டு போகணும் தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா தமிழ்நாடுக்கு கண்டிப்பாக ஒரு பேர் கொடுக்கணும். கராத்தேன்றது ஒரு நல்ல ஒரு martial arts, mother of sports. So அதை வந்து பசங்க ஒரு நல்ல ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி வேணும். ஸோ ஆக்டிவிட்டி ப்ளஸ் அவங்க வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும். அதை பேஸ் பண்ணி பண்ண இன்னைக்கு வந்து அதுவே நிறைய பேருக்கு ஒரு அச்சீவ்மெண்ட்டாக இருக்குது. என்னோட ஸ்டூடெண்ட் நிறைய பேர் வந்து ஸ்டேட் கோல்டு அடிச்சுட்டு இன்னைக்கு ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் காலேஜில் ஃப்ரீயாகவே படிக்கிறாங்க. ஆஹ் இதுக்கப்புறம் இந்த சின்ன சின்ன பசங்க எல்லாமே இந்த கவர்மெண்ட்ல படிக்கிறவங்களால அடுத்த லெவலுக்கு போக முடியல. ஸோ நேஷனலுக்கு போகணுன்னாலே கண்டிப்பாக நிறைய செலவாகுது. உங்க ஃப்ளைட் சார்ஜஸ் எக்ஸ்பென்சிவ் ஏகத்துக்கு இருக்குது. பட் ஒரு ஆள்னா என்னால் கண்டிப்பாக பண்ண முடியும். ஆல்ரெடி ஒரு ரெண்டு மூணு பேருக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணியிருக்கேன். அதுக்கடுத்து ரொம்ப கஷ்டம். கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பசங்களுக்கு ப்ரைவேட் ஸ்கூல் போக முடியலன்னா கவர்மெண்ட்லேயே வந்து அவங்க படிக்கிறாங்க. ஸோ அவங்க நேஷனலுக்கு போனால் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து நம்ம அரசாங்கமோ ஆஹ் இருக்கிற மக்களோ யாராவது அவங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட் பண்ணால் கண்டிப்பாக தமிழ்நாட்டுக்காக கோல்டு அடிப்பாங்க. ஏன்னா இந்த ஒவ்வொரு மேட்சும் ஒவ்வொரு கேட்டகரியிலையும் நாலு பேர் எட்டு பேர் கூட ஃபைட் பண்றது இல்லை. எல்லாமே ஒவ்வொரு ஈவெண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு நூற்றி இருபது பேராவது பார்ட்டிசிபேட் பண்ணலாம். அந்த நூற்றி இருபது பேர்லையுமே மொத்தம் நாலு மெடல் தான். அதில் கோல்டு, சில்வரு, பிரான்ஸ், ரெண்டு பிரான்ஸ். அதுலேயும் டாப் கோல்டு மெடலுக்கு மட்டும்தான் நேஷனல்ல வந்து அலோட் பண்றாங்க. ஸோ அதில் போகணும்னா அந்த மெடல் சான்ஸுக்கு ரெண்டு பேருக்கு கிடச்சி என் ஸ்டூடெண்ட் லாஸ்ட் இயர் போக முடியாமல் போயிடுச்சு. அதுக்கு மெயின் ரீசனும் பொருளாதாரம் தான். அவங்க கிட்ட கரெக்டான ஒரு பொருளாதார இன்கம் இல்லாதனால அவங்களால போக முடியல. பட் அதுக்கு ரொம்ப ஃபீல் பண்ணா. ஸோ அதனால இந்த வாட்டி நான் இத்தனை கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணி ஒரு எட்டு பத்து வருஷம் ஆகுது ஆல்மோஸ்ட். பட் அவங்களை எடுத்துட்டு போக முடியலன்னு எனக்கு ஒரு ஃபீல் இருக்கு. இதுக்கு கண்டிப்பாக அரசாங்கம் ஏதாவது அவங்களுக்கு உதவி பண்ணால் நல்லா இருக்கும். அவங்க தமிழ்நாட்டுக்காக தான் கண்டிப்பாக விளையாடுவாங்க, கண்டிப்பாக அச்சீவ் பண்ணுவாங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. நன்றி.
ஆ, இப்போ பேசு.
என் பேர் சரண்ராஜ். நான் டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். இப்போ கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் இருக்கேன். நான் வந்து சாம்பியன்ஸ் கிளாஸ் இன்ஸ்டியூட்டில் கராத்தே ஸ்டூடெண்ட்டாக இருக்கேன். நான் தொடர்ந்து டூ இயர்ஸாக state gold medalist and South India gold medalist. Delhi போக வேண்டியது, நான் ஃபேமிலி இஷ்யூஸால் நான் போகல. அதனால் கவர்மெண்ட் ஏதாச்சும் பண்ணால் நல்லாயிருக்கும்.
இப்போ வந்து நீ எத்தனை வருஷமா கராத்தே படிக்கிற? படி என்ன எத்தனை மெடல் வாங்கியிருக்கிற?
சிக்ஸ் இயர்ஸாக நான் சிக்ஸ் இயர்ஸாக கிளாஸில் இருக்கேன். நான் வந்து இப்போ
குறைஞ்சது ஒரு நாலு வாட்டி ஸ்டேட்.
ஸ்டேட்
ஒரு நிமிஷம். சரி, பேசியா?
ஆ.
போதும், நான் பேசுனேன்.